அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி எவ்வளோ ஒரு மோசமான கட்சி, இந்த நாட்டுக்கு இந்த நாட்டு மக்களுக்கும் பொருந்தாத ஒரு கட்சி, இந்த சமுதாயத்தை சீரழிப்பதையே நோக்கமாக உள்ள ஒரு கட்சி அப்படிங்கிறதுக்கு எவ்வளவோ உதாரணம் கடந்த 10 ஆண்டுகளாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த கட்சியோடைய இறுதி முடிவு வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் இந்த எலெக்ஷனோட அதுக்கு சாவு மணி அடிச்சிருவாங்க. இருந்தாலும் இந்த நாட்டை, இந்த மக்களை அது எந்த அளவுக்கு ஒரு பின்னோக்கி இழுத்துட்டு போகிற கட்சி அப்படிங்கிறதுக்கு நேத்தி பாராளுமன்றத்தில் நடந்த ஒரு சம்பவமே பெரிய சாட்சி. அதாவது trbalu வந்து வேற மீன்வளத்துறை அமைச்சகம்னு நினைக்கிறேன், அந்த துறை சார்பாக ஆ ராசா வந்து ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு. அதற்கு பதில் சொல்ல வேண்டிய அந்த துறை அமைச்சர் வரல, அந்த துறையுடைய துணை அமைச்சரும் வரல. அது சம்பந்தமா இது வந்து சரியா? கேள்வி கேட்டால் பதில் சொல்றதுக்கு அமைச்சர் இல்லை, துணை அமைச்சரும் இல்லை, சம்பந்தப்பட்டவர் இல்லையே அப்படின்னு அவங்க ஆதங்கப்பட்டு பேசிட்டு இருக்கும்போது lmurugan வந்து குறுக்க பேசுறார். அதாவது அவர் துறைக்கு, இந்த துறைக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு மினிஸ்டர் நம்ம lmurugan, அவர் துறை சார்ந்த கேள்வி வரும்போது பதில் சொன்னா சரி, வேற ஒரு மினிஸ்டருக்காக வரிஞ்சு கட்டிக்கிட்டு trbalu பேசும்பொழுது குறுக்கிடுறார். குறுக்கிடும் பொழுது trbalu என்ன பண்றாருன்னா, யோ உக்காரியா, நீ உக்காரியா, நீ எப்படியா கேள்வி கேட்கலாம், நீ என்ன கேள்வி, நீ எப்படியா இந்த துறைக்கு நீ கேள்வி கேட்கலாம், நீ உட்காரு, நீ ஒரு Unfit மினிஸ்டர் அப்படின்னு இருக்கிறார். இல்ல தப்பே இல்லையே. உண்மையிலேயே பாஜகவில் போய் சேர்ந்தாலே அது Unfit தான். அது வந்து இயல்பா வந்துட்டு நீ அவர் கேள்வி கேட்கிற துறை சம்பந்தப்பட்ட துறை அமைச்சராகவோ இல்லை துணை அமைச்சராகவோ இருந்து நீ பதில் சொன்னா சரி. வேற ஒரு அமைச்சர் நீனு இடையில குறுக்கப்போ வந்து trbalu பேச மறிக்கும் பொழுது அவருக்கான நேரத்தை உனக்காக விட்டு கொடுக்க முடியாதுல்ல, அதனால உக்காரு அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இதுல என்னங்க ஜாதி பிரச்சனை வந்திருக்கு? அங்க வந்துட்டு lmurugan வந்துட்டு நீ ஒரு தலித் அப்படிங்கிறதுனால பேசிட்டு இருக்காரா? கிடையவே கிடையாது. இவர் Unfit மினிஸ்டர்னு சொன்னார், ரைட்டு. அதை வந்துட்டு உடனே புதுசாக இப்போதான் தலித் மேல பாரதிய ஜனதாவுக்கு புது பாசம் வந்திருக்கு. உடனே என்ன சொல்றாங்க, lmurugan ஒரு தலித்து, அவரை பார்த்து அன்ஃபிட்னு சொல்லிட்டாரு. இல்லை வேற annamalai கேள்வி கேட்டா கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு புதுசு புதுசா ஒரு ஜாதி பிரச்சனையை, ஜாதி கலவரத்தை தூண்டுறது அயோக்கியத்தனம் இல்லையா? அந்த அயோக்கியத்தனத்தை கேட்குறான் பத்திரிக்காரன் கேட்குறான், அந்த மாரி trbalu வந்துட்டு lmurugan வந்துட்டு அன்ஃபிட்டுன்னு சொல்லிக்கிறாருன்னு சொல்லிட்டு அதை விட்டு அதுக்கு என்ன பதில் சொல்றாப்புல, உடனே எதுக்குன்னா ஊழல் பண்ணிட்டாங்களே, ஊழல் பண்றாங்களே, அவங்களாம் Unfit இல்லையா, குடும்ப ஆட்சி நடத்துறாங்க, அவங்களாம் Unfit இல்லையா இப்படின்னு சம்பந்தம் இல்லாம கேட்கறது. ரெண்டாவது, lmurugan தலித்து, lmurugan தலித்து, அவரை பார்த்து அன்ஃபிட்னு சொல்லிட்டாரு, lmurugan தலித்து, அவரை பார்த்து அன்ஃபிட்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிறாரு. நான் கேட்குறேன், lmurugan Dalit மக்களுக்காக என்ன செஞ்சிட்டாரு? தலித்துனா என்னன்னு தெரியுமா? அந்த மக்களுடைய வலி வேதனை என்னன்னு தெரியுமா? அந்த மக்களுக்காக தலித் lmurugan என்ன சம்பந்தம், என்ன செஞ்சிட்டாரு? எல் முருகன்லாம் தலித் மக்களுக்கு விரோதி. திரௌபதி முர்மு அவங்க வந்து பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க, இன்னைக்கு வந்து குடியரசுத் தலைவராகவே இருக்கிறாங்க. அவங்க அந்த மக்களுக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க? அவங்க வந்து குடியரசுத் தலைவராக வரும்பொழுது அது வரைக்கும் அவங்க இருக்கிற தொகுதியில மின்சாரம் கூட கிடையாது தலித் மக்களுக்கு அப்படின்னு செய்தியெல்லாம் நம்ம படித்தோம். அந்த மக்களுக்கு அவங்க என்ன செஞ்சுட்டாங்க? bjp யில போய் உக்காந்துக்கிட்டு தலித் தலித்துன்னு சொல்லிட்டு தலித் மக்களுக்கு என்ன செய்ய முடியும்? bjp யை பார்ப்பனர்களுக்காக ஒரு கட்சி அது. இன்னைக்கு திரௌபதி முர்மு ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவங்க. ஆனா அவங்களுடைய அலுவலகத்துல இருக்க 90% மேல யாரு? எல்லாருமே பார்ப்பனர்கள் தான். அங்க போய் கேள, ஏன் தலித் மக்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல அப்படின்ட்டு. தலித் மக்களுக்கு பாரதிய ஜனதா மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த துரோகத்துக்கு உடன் போற ஒரு விபீஷணன் தான் lmurugan. அவர் உண்மையிலேயே trbalu வந்து lmurugan ஒரு தலித்து, அதனால நீ Unfit நான் சொன்னாரு. அவருடைய நேரத்துல நீ குறிக்கிறதுனால நீ எல்லாம் உட்காரியா, இந்த சாதாரண விதி கூட உனக்கு தெரியல, நீ எல்லாம் மினிஸ்டர் வந்துட்ட, நீ எல்லாம் Unfit அந்த அர்த்தத்துல சொல்றாரு trbalu. அவருடைய எந்த அர்த்தத்துல சொல்றாருன்னா, அவரு வந்து வேற ஒரு துறை சம்பந்தமான விவாதம் நடக்குது, அது சம்பந்தப்பட்ட அமைச்சரும் வரல, துணை அமைச்சரும் வரல. இது மக்களுக்கு செய்யற மிகப்பெரிய ஒரு அநியாயம் இல்லையா? எதுக்கு நீ அமைச்சரா இருக்கிற? அமைச்சர்னா கேள்வி கேட்டா பதில் சொல்றதுக்கு தான் அமைச்சர் நீ. அப்ப நீ கேள்வி கேட்டா பயந்து ஓடிடுற நீ மோடி மீதியே. 2 மணி மினிஸ்டரும் வரல. அந்த மினிஸ்டர் சம்பந்தமான விவாதம் நடந்துட்டு இருக்கும்போது trbalu பேசிட்டு இருக்கும்போது நீ குறுக்க நீ ஏன் ஊடால பேசுற? நீ trbalu பேசி முடிச்சதுக்கு அப்புறம் பேசுனா நீ ரைட்டு. அதை விட்டுட்டு அவருடைய நேரத்தை நீ எடுக்கும் பொழுதுதான் அவர் என்ன சொல்றாருன்னா, உட்காரியா நீ, இந்த சாதாரண விதி கூட தெரியாத அவனுக்கு, இல்லை அன்ஃபிட்டியா, உண்மையிலேயே தகுதி இல்லாத ஒரு அமைச்சர் தான் lmurugan. ஆனா இதை வந்து அப்படியே எப்படி ஜாதி கலவரமா பாரதிய ஜனதா முன்னெடுக்கு பாருங்க. எலெக்ஷன் நெருங்கிட்டா உடனே trbalu வந்துட்டு lmurugan வந்து அன்ஃபிட்னு சொல்லிட்டாரு. ஏன்னா lmurugan வந்து ஒரு தலித்து, அதனால trbalu வந்து அன்ஃபிட்னு சொல்லிட்டாரு. இப்படியெல்லாம் புரளியை கிளப்பி வடநாட்டில் வேணா என்ன வேணாலும் சாதிச்சிடலாம். தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும், திமுகங்கிறது அது எந்த ஜாதிக்கும் உரிய கட்சி கிடையாது. இங்க திமுகவோ அண்ணா திமுகவோ ஜாதி கட்சி கிடையாது. இந்த ரெண்டுக்கு திராவிட இயக்கத்துல எல்லா ஜாதியும் இருக்கும், எல்லா ஜாதிக்கும் முக்கியத்துவம் இருக்கும். அது திராவிட இயக்கம் என்பது எல்லா ஜாதிக்கும் தேவையான இட பங்கீடு கொடுக்கணும், இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு போராட்ட கட்சி. அது தலித்துக்கு அப்படிலாம் வந்து தலித்துக்கு விரோதமான இயக்கம் அப்படிலாம் இங்கே கிடையாது. இருந்தாலும் நம்ம வந்துட்டு lmurugan வந்து இந்த பிரச்சனையை வந்து எல்முருகனே அப்படி சொல்றாரு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை பாஜக முன்னெடுக்குது அப்படிங்கிறத நம்ம நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்கணும். சாதாரண ஒரு விஷயம். ஆனா நீ வந்து என்ன பண்றீங்க, அது ஜாதி பிரச்சனையாக மாத்துறாங்க. நான் கேட்குறேங்க, Unfit தான். lmurugan மட்டுமல்ல, இந்த நாட்டின் பிரதமரே நரேந்திர மோடியே Unfit தான். ஏன்னா பிரதமர்னா யாரு? மக்கள் துயருறும் பொழுது அந்த துயரை துடைக்கணும், மக்கள் கஷ்டப்படும் பொழுது அந்த மக்களுடைய கஷ்டத்தை நீக்கிறதுக்கான வழியை செய்யணும். மணிப்பூர்ல இன்னும் கலவரம் நடந்துட்டு இருக்கு, இன்னும் கலவரம் நடந்துட்டு இருக்கு. பிரதமர் தானே, எத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்கிறான், நீ என்ன புடுங்கிட்டு இருக்க கேட்டாக்க Unfit தானே, கேள்வி வரும்ல. எத்தனை பேர் ஒரு பெண்ணை நிர்வாணமாக்கி ஊரார் மத்தியில இழுத்துட்டு போறான்னா அதை பார்த்துக்கிட்டு இன்னும் அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு அது சம்பந்தமான எந்த விதமான நடவடிக்கை எடுக்காம, அந்த அயோக்கியர்களுக்கு எந்த விதமான தண்டனையும் கொடுக்காம இன்னைக்கும் அந்த கலவரம் நடப்பதற்கு தூண்டுகோலாவே bjp இருக்குன்னா அதுக்கு பிரதமராக இருக்க நரேந்திர மோடி பிரதமராக இருப்பதற்கு அன்ஃபிட்டா இல்லையா? ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் அந்த நம்மளுக்காக நம்ம நாட்டுக்காக வெளிநாட்டுலலாம் போய் விளையாண்டு நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்த்தக்கூடிய அந்த விளையாட்டு வீராங்கனைகளை விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த ஒருத்தவர் பாலியல் சீண்டல் செய்கிறார். அந்த பெண்கள்லாம் அந்த வீராங்கனைகள்லாம் வந்து வீதியில் இறங்கி போராடுறாங்க. அதை வந்து போராடிட்டு இருக்கும் பொழுது இந்த நாட்டின் பிரதமராக இருக்கக்கூடியவர் பெண்களை வந்துட்டு அவருடைய அமைச்சரவையில் இருக்கிற ஒரு அயோக்கிய, அவர் அமைச்சராக இருக்கிற அயோக்கிய இந்த மாரி ஒரு தவறான காரியம் செய்து உலக அளவில் இந்தியாவுடைய மானத்தை வாங்கினானே, நீ பிரதமராக தானே இருக்கிறாரு நரேந்திர மோடி, கூப்பிட்டு கண்டிச்சாவது இருக்கணுமா வேணாமா? ஆனா அதை பத்தி எந்த கவலையும் படாத ஒரு பிரதமராக இருக்க தகுதியுடையவரா? அந்த பெண்களின் வலியை, அந்த பெண்களின் அவமானப்படுத்தி அந்த அயோக்கியனை கூப்பிட்டு கண்டிக்கிறது கூட துப்பு இல்லாத நரேந்திர மோடி பிரதமராக இருப்பதற்கு அன்ஃபிட்டா இல்லையா? பாரதிய ஜனதா கட்சியுடைய பிரதமரே Unfit, lmurugan என்ன? எப்ப வந்து கேள்விக்கு பதில் தெரியாம கேட்ட கேள்வியை திசை திருப்பி அது ஒரு ஜாதி பிரச்சனையா மாத்திரா, தலித்துங்கிறதுனாலே மாத்திர அப்படின்னா lmurugan உண்மையிலேயே Unfit தான்.
trbalu என்ன சொன்னாரு? உக்காருன்னாரு. நீ அமைச்சரா இருக்க தகுதியே இல்லை அப்படின்னாரு. எதுக்கு சொன்னாரு? நீ பேசிட்டு இருக்கும்போது குறுக்கிடுற, உனக்கு அமைச்சரை விதியே தெரியல, பாராளுமன்ற விதியே தெரியல, அப்ப நீ Unfit தானே, தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசணும். அந்த இடத்துல தானே பேசினாரு. ஆனா அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்லாம அதை ஜாதி பிரச்சனையா மாத்துறாங்கன்னா இதுதான் பாரதிய ஜனதா வேலை, இதுதான் பாரதிய ஜனதாவுடைய கொள்கை. என்னன்னா, எதையாவது பண்ணி கலவரத்தை தூண்டி இந்த மக்கள் அடிச்சுட்டு சாவணும், அதை பார்த்து சந்தோஷப்படணும். அப்படித்தானே ராமர் கோயில்னா ராமர் கோயில் ராமர் கோயிலுங்கிறாங்க. அந்த ராமர் கோயிலுக்காக 2000க்கும் மேற்பட்ட மக்களை கொன்னு ஒரு இயக்கம் தான் பாரதிய ஜனதா. அந்த வகையாராக்கள் இல்லைன்னு சொல்ல முடியுமா? ராஷ்டிரிய சுயம் சேவைக்கு இந்துத்துவ அமைப்புகள் தானே அந்த படுகொலைகளை செஞ்சிச்சு. அத்வானி ரத யாத்திரை போய் தானே இவ்வளோ கலவரத்தையும் பண்ணாரு. பாபர் மசூதியில இடிச்சாங்க. இது வந்து மக்களுக்கு ஆதரவானதா? மக்களுக்கு எதிரானது தானே. அவன் அவனுக்கு பிடிச்ச கடவுளை கும்பிட்றான், அவன் அவனுக்கு பிடிச்ச மதத்துல போயிருக்கிறான், உனக்கு எங்க வலிக்குது? ஆனா அதை விட்டுட்டு இதை பத்தியெல்லாம் பேசாம ஒரு 2000 பேரை கொன்னுட்டு ராமர் கோயிலை கட்டி என்னத்தை அதனால இந்த நாட்டுக்கு என்ன நன்மை கிடைச்சிட போகுது? இந்துன்னா நான் bjpயில் இருந்தா மட்டும்தான் இந்துவா? bjpயில் இல்லாதவங்களாம் இந்து கிடையாதா? bjpயில் உள்ளவங்க மட்டும்தான் நாட்டில் இருக்கணுமா? bjpயில் இல்லாதவங்களாம் இந்த நாட்டில் இருக்கக்கூடாதா? என்ன கணக்கு வச்சுட்டு இருக்கிறாங்க? நான் இன்னைக்கு ஒரு பிரதமராக இருந்துட்டாக்கா என்ன வேணாலும் செஞ்சிடலாமா? நீங்க வடநாட்டில் மறுபடியும் modi இந்த நாட்டுடைய பிரதமராக வந்தா கூட thamilnadu ஒரு அவங்க பாரதிய ஜனதாவுடைய பருப்பு இங்கே வேகாது. நீங்க எங்க வேணாலும் என்ன சதி செஞ்சு வேணாலும் கலவரத்தை தூண்டலாம். ஆனா thamilnadu அப்படி ஒரு கலவரத்தை தூண்ட முடியாது. இது பெரியார் மண். அதனால இங்க வந்து ஜாதி பிரச்சனை உருவாக்கலாம், திமுகவுக்கு திராவிட இயக்கங்களுக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தலாம் அப்படின்னு பகல் கனவு காணாம அரசியலை அரசியலா நடத்துங்க. அதை விட்டுட்டு சும்மா இந்த தகுதியற்ற annamalai மீதியெல்லாம் ஆட்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு இங்கே கலவரத்தை உருவாக்கலாம் அப்படின்னா உங்கள் கனவு நடக்காது. அதனால் annamalaiக்கு சொல்கிற, lmuruganுக்கும் சொல்கிற, பாரதிய ஜனதாவுடைய இந்த தகிடுத்தத்த வேலையெல்லாம் thamilnadu செல்லுபடியாகாது. போயிட்டு அரசியல்னா என்னன்னு கற்றுக்குங்க, மக்களை படிங்க, வரலாறு படிங்க. நன்றி, வணக்கம்.